ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியை பற்றி நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்தலாம். பொதுவா உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல ராகு இருக்கிறாப்ல, ஒன்பதாம் பாவகத்துல கேது, நான்காம் பாவகத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாப்ல, ஏழாம் பாவகத்துல குரு, எட்டாம் பாவகத்துல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முதல் பதினைந்து நாட்கள் அங்க இருக்கிறாப்ல, பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துக்கு வராப்ல. சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரையும் ஒன்பதாம் பாவகத்துல ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாரு. பதினேழாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவகத்துக்கு வராப்ல. புதனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகத்துல பதினைந்தாம் தேதி வரையும் இருக்கிறாப்ல. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவகத்துல ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலையில வலுவா இருக்கிறாரு புதன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பதிமூன்றாம் தேதி வரையும் பத்தாம் பாவகத்துல, பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு வராப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவா பார்க்கலாம். பொதுவா ராசிநாதன் குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை ராசி மேல விழுவதால பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய நிலை இருக்கும். இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற சிறப்பான முறையில செயல்படும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உறவினர்களால நல்ல லாபங்கள் ஏற்படுறது. யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு விலகி சென்றாங்களோ அவங்களாம் உங்களை தேடி வரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாப்ல, மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறாப்ல. பொதுவா அதாவது குடும்பத்துல நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வீடு, இடம், வண்டி, வாகனங்கள், அசையா சொத்துகள் யோகம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குறது, அது இரண்டு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, இல்ல நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அடிப்படை தேவைக்காக ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதால முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலமான நல்ல லாபங்கள் ஏற்படுறது. இளைய சகோதரருக்கு உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது குறையிறது. ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படும். வேலையில இருந்து வந்த பகை உணர்வு இது போல விஷயங்கள், போட்டி பொறாமை அப்படிங்கிறது இந்த மாதத்துல குறையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஐந்தாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல பதிமூன்று நாட்கள் திக்பலத்துல இருக்கிறாப்ல, பிறகு லாபஸ்தானத்துக்கு வர்றாப்ல. அதாவது குழந்தைகளால மகிழ்ச்சி, குழந்தைகளால பேரு புகழ், உங்களுடைய பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு தேடிட்டு இருக்கிறாங்க, வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ண நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். அவங்களுக்கு நல்ல லாப நோக்கோடு செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் அவங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துல நல்ல லாபங்கள் ஏற்படுறது, நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, பேரு புகழ் மதிப்பு மரியாதை, கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கடன் குறையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நான்காம் இடத்துல சனீஸ்வரர் வக்ர நிலையில இருக்கிறாப்ல. நான்காம் அதிபதி குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைந்து படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். படிப்புல நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலை ஏற்படும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறைந்து தாயாருக்கு இது வரைக்கும் நீங்க வீண் விரய செலவு, மருத்துவ செலவு இது போல விஷயங்கள் செய்துட்டு இருந்திருந்தாலும் இந்த மாதத்துல சரியான மருத்துவரை அணுகி இந்த விரய செலவுகள் குறையக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதால சரியான முறையில முயற்சி பண்ணீங்கன்னா வண்டி வாகனங்கள் சிறப்பான முறையில வாங்கலாம். ஐந்தாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பத்து பதினோராம் இடத்துல இருக்கிறதால குருவுடைய பார்வையில இருக்கிறதால காதல் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு புதியதாக காதல் மலரக்கூடிய நிலையும் சிறப்பான முறையில இருக்கு. குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். காதல் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலை வீட்டுல முறையிட்டீங்கன்னா இரு வீட்டார் சம்மதத்தோடு காதல் திருமணம் செய்யக்கூடிய நிலையும் இந்த மாதத்துல அதிகமா ஏற்படும். ஆறாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல பதினைந்து நாட்கள் இருக்கிறாவுல. பிறகு வந்து ஒன்பதாம் பாவகத்தில் கேது கூட போறாவுல. பொதுவா வீண் வம்பு வழக்கு, பகை, நோய் நொடி, கடன் இது போல விஷயங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதாவது விபரீத ராஜயோகத்துல சுக்கிரன் இருக்கிறதால திடீர் வருமானங்கள், திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இது போல விஷயங்கள் ஏற்படும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதால இந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பொன்பொருள் சேர்க்கையில வந்து பாத்தீங்கன்னா விரயங்கள் ஏற்படுறது, ஏதாவது நகை ஏதாவது இருந்துச்சுன்னா அடகு வைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். கடன் பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல வந்து சுக்கிரன் கேது சேர்க்கை இல்லை அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமையா ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உயரக்கூடிய நிலையில சிறப்பான முறையில இருக்கு. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாப்ல. ஏழாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல வந்து பதினைந்தாம் தேதி வரையும் இருக்கிறாப்ல. பிறகு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலையில இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது ஆரம்ப காலகட்டங்கள் முதல் பதினைந்து நாட்கள்ல ஒரு சில மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். கூட்டு தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுறது. நண்பர்களால நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்துல வேலை கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அதாவது ரொம்ப தூரமா தேடுறதை விட பக்கத்துல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா உடனே கிடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நல்ல வரன் அமைந்து நல்ல சுமூகமான பேச்சுவார்த்தை முடியக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. பாக்கியஸ்தானாதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறதால மாதத்துடைய முதல் பதினைந்து நாட்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. தந்தை மகன் உறவு நிலை விரிசல் ஏற்படுறது, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது, அங்காளி பங்காளி பிரச்சனைகள் ஏற்படுறது, அரசு சார்ந்த துறையில வந்து பாத்தீங்கன்னா வீண் விரயங்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். பொதுவா நீங்க அரசு பணியில இருந்தீங்கன்னா ரொம்ப பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி வரையும் அரசு அதிகாரிகளை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரியன் புதன் சேர்ந்து புதாதித்ய யோகத்துல இருக்கிறதால பத்தாம் இடத்துல வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அங்க திக்பலம் அப்படிங்கிறது இருக்கிறதால அதாவது ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், கடன் குறையக்கூடிய நிலை ஏற்படும், நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது ஏற்படும், தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்ல வருமானம் அப்படிங்கிறது ஏற்படும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் இது போல விஷயம் ஏற்படும். ரொம்ப நாளா நான் வேலை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து அரசு பணிக்கு முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா அரசு பணி கிடைக்கும். இல்ல நான் தனியார் துறைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா தனியார் துறையில நல்ல வேலை வாய்ப்புக்கு கிடைக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். ஆல்ரெடி நான் வேலையில தான் இருக்கிறேன், ஒரே மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது குறையும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். பத்தாம் அதிபதி புதனை பொறுத்த வரையும் ஒன்பது பத்தாம் இடத்துல புதனாதித்ய யோகத்துல இருக்கிறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது முற்றிலும் குறைந்து நல்ல முறையில வேலைக்கு செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில ஏற்படும். லாபஸ்தானாதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல பதினைந்து நாட்கள் இருக்கிறாவில பிறகு ஒன்பதாம் பாவகத்துல வர்றதால முதல் திருமணம் எனக்கு தோல்வியில முடிஞ்சிருச்சு, இரண்டாவது திருமணத்துக்காக நான் வரன் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துடைய முதல் பதினைந்து நாட்கள்ல கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியில செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே கணவன் மனைவி நாங்க பிரிஞ்சுதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். விரயஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் திக்பலத்துல இருக்கிறாப்புல பதிமூன்றாம் தேதி வரையும், பிறகு லாபஸ்தானத்துல குரு பார்வையில இருக்கிறதால அதாவது இந்த மாதத்துல வீண் விரய செலவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். நீங்க செலவு பண்ணீங்கன்னா அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்காக செலவு பண்ணுவீங்க. ஆடம்பர செலவு அப்படிங்கிறது இந்த மாதத்துல பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது வந்து வண்டி வாகனத்துக்காக செலவு பண்ணுவீங்க, இல்லைன்னா வீடு வாசலுக்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். இல்லைன்னா கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுமே தவிர இந்த மாதத்துல வந்து வீண் விரய செலவு அப்படிங்கிறது முற்றிலும் குறையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். தேவையில்லாத நபர்கள்ட்ட பேசுறது, பழகிறது இது போல விஷயத்த முற்றிலும் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.